என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் அவசர அவசரமாக திடுக்கிடும் ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என்ன கருப்பா, இந்த நல்ல நாளில் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தியை கொண்டு சொல்லிவிட மாட்டாயா என்று உன் குழந்தை நான் இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன். எப்போதும் நீயோ இந்த நாளில் திடுக்கிடும் செய்தி என்று சொல்லி என்னை பயமுறுத்துகிறாயே என்று என் குழந்தை நீ கேட்பது எனக்கு புரியாமல் இல்லை. என் தங்கமே, உன்னுடைய இந்த வார்த்தைகளுக்கு கருப்பன் பதில் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்ல வந்தது திடுக்கிடும் செய்தியாக இருந்தாலும் கூட கடைசியில் அது உனக்கு மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அப்பன் கருப்பன் காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடம் சொல்லிவிட மாட்டேன் என்பது உனக்கு நன்கு தெரிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும்போது இன்று மட்டும் உன் அப்பன் கருப்பன் உனக்கு நிச்சயமாக கஷ்டங்களை கொடுத்து விடுவேனா என்ன? எந்த சூழ்நிலையில் அப்பன் ஒருபோதும் உனக்கு கெடுதலை நினைப்பது கிடையாது. எந்த ஒரு நிலையிலும் கருப்பன் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் செய்து விடுவது கிடையாது. அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு நீ எதையெல்லாமோ கொடுத்திருக்கின்ற நேரம் இப்போது உனக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய குலதெய்வத்தினிடம் பாதத்தில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை நீ கவனிக்க வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. உன் குலதெய்வத்தின் காலடியில் என்ன இருக்கிறது என்று பார்த்தாயா? இதை நீ பார்த்திருப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை உன் குலதெய்வம் எதனால் இதனை யோசனை செய்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எதற்காக அவர்கள் மனவேதனைப்படுகிறார்கள் என்பதையும் நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாய். எல்லா வேதனைகளுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் அத்தனை துன்பங்களும் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, எதை கொடுத்தாலும் சரி, உன்னிடத்திலிருந்து எடுத்தாலும் சரி, இந்த கருப்பன் இருக்கும் வரை உன்னை வாழ வைத்து கொண்டேதான் இருப்பேன் என்பதை மறக்காதே. இந்த நேரம் இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனைக்கு பின்னாலும் உன் குலதெய்வம் வந்து உன்னிடத்தில் வந்து சேர வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. உன் குலதெய்வம் இந்த கருப்பனாக இருக்கும் பட்சத்தில் இது எனக்கு தான் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது மிகுந்த மன உளைச்சலோடு இருந்திருப்பதை நான் கண்டேன். அவர்களின் பாதங்கள் ஏன் நகர முடியாமல் இருக்கின்றது என்பதையும், எதனால் அவர்கள் இருந்த இடத்திலேயே இத்தனையும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றும் நினைத்து நினைத்து என்னவென்று பார்த்தபோதுதான் தெரிந்தது. இன்று எப்போதும் போல என்னோடு இருக்கின்ற இந்த ஒரு சிலரை நான் கண்டு கொண்டேன். எப்போதும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி ஏதாவது ஒன்றை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது என்பதையும், ஏதாவது ஒரு விஷயத்தை உன்னை புரிந்து கொள்ள விடாமல் தடுத்து நிறுத்தத்தான் செய்கின்றது. ஆனாலும் எல்லாவற்றையும் கடந்து எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர வந்துவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன் குல தெய்வத்தின் பாதத்தில் என்ன இருக்கின்றது? எதனால் இவர்கள் அதிலிருந்து எழுந்து வர முடியாமல் மிகுந்த பாரமாக இருப்பது போல நினைத்து காலை அங்கும் இங்கும் அசைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் என்ன செய்தாலும் அது உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கும். அது உனக்கு வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும். அதே நேரத்தில் எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்க முடியும் போதுதான் நமக்கே புரிய வரும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை கஷ்டங்களை கொடுத்தது எனக்கு. என் குழந்தை, உனக்கு ஒரு இன்னல்களும் ஒரு சோதனைகளும் வந்தவுடன், முக்கியம் கண்ணீர் சிந்துகின்ற ஒரு நிலை உனக்கு வந்தவுடன், உடனடியாக உன்னுடைய கண்ணீர் துளிகளை எல்லாம் நீ உன் குலதெய்வத்தின் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றாய் அல்லவா? உன் குலதெய்வம் உன் கண்ணீரின் துளிகளில் பார முடியாமல் நகர முடியாமல் இருக்கின்றது. உன் அப்பன் சொல்ல வந்தது என்னவென்று இப்போதாவது புரிகின்றதா? அதாவது நீ சிந்திய கண்ணீர் துளி உன் குலதெய்வத்தின் பாதத்தில் படிந்திருக்கிறது. இன்று இந்த நல்ல நாளில் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொண்டு வந்து விட வேண்டும். எந்த நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கையில் நான் தோற்றுவிட்டோம் என்று நினைக்காமல் இந்த நிலையில் நம்முடைய குலதெய்வமானது நம்மை காப்பாற்றும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை காப்பாற்ற எப்போதும் நம் குலதெய்வம் நமக்கு துணையாக வருகிறார்கள் என்பதையும் தெரிந்து கொண்ட பிறகு இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த குலதெய்வம் அதோடு சேர்ந்து உன் கருப்பன் நானும் என்றும் அத்தனை பேரும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் நடக்கிறது, எப்படிதான் இந்த வாழ்க்கையை நடக்கிறது என்பது போன்ற உன்னுடைய எண்ணங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்திடதான் நினைக்கவில்லை. என் அன்பு குழந்தையே, பெரும்பாலான விஷயங்கள் உன் குலதெய்வத்தினால் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இன்று நடக்கிறது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குலதெய்வமானது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றது. எப்போதுமே நமக்கு வாழ்க்கையில் பல துன்பங்களும் துயரங்களும் வரும்போது சற்றென்று ஒரு நொடியில் அதிலிருந்து மீண்டு வர முடியாது. மிகுந்த வேதனையில் அதிலிருந்து அனுபவிக்கத்தான் செய்கின்றாய். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குலதெய்வத்தை தேடி சென்று அவர்கள் காலில் விழுந்து அழுது புலம்புகின்றாய் அல்லவா? எனக்கு ஒரு நல்லதொரு தீர்வு கிடைத்து விடாதா என்று நினைக்கின்ற அவனுக்கு நான் எப்போதுமே நல்லதை தான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று எண்ணி உன்னுடைய குலதெய்வம் நினைக்கின்றதல்லவா? உன்னுடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீர் துளிகளும் பாதத்தில் விழுகின்று கிடக்கின்றது. குலதெய்வம் அதை பாரமாக நினைக்கவில்லை. ஆனால் இந்த கண்ணீர் துணிகளுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். அதனால்தான் எப்போதும் உன்னுடைய கருப்பண்ண சாமி உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம், உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் உன் குலதெய்வம் உன்னை நெருங்கி வந்து விட்டது என்றுதான் அர்த்தம். உன் குலதெய்வம் உன்னை அன்போடு அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை எப்போதும் செம்மைப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து இதனை நிச்சயமாக என் பிள்ளை மீட்டெடுத்து விட வேண்டும். உன் குலதெய்வம் என்ன நினைக்கின்றது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கருப்பன் சில நேரங்களில் உன்னோடு பேசும்போது கருப்பனுடைய ஆவேசம் அதிகமானால் பிள்ளையின் வாய் தடுமாறத் தொடங்கிவிடும் என்பதை நீ புரிந்து செம்மையாகவும் சில வார்த்தைகளை கொஞ்சம் தடுமாற்றத்தோடும் நீ பேசிக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்படி இருக்கும்போது இந்த குலதெய்வத்தின் காலடியில் படிந்திருப்பது உன்னுடைய கண்ணீர் துளிகள். நீ கண்ணீர் துளிகளோடு வைத்திருந்த ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் உனக்கு சரியான பதில் கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியான தீர்வுகள் கிடைக்கப் போகின்றது. எதற்காக நாம் வாழ்கிறோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டது என்றால் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் சரி, அதிலிருந்து உன்னால் சரியாக வெளிவந்திட முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்னது போல உன்னுடைய குலதெய்வத்தின் காலடியில் படிந்திருக்கின்ற இந்த கண்ணீர் துளிகள் இப்போது உன் வாழ்க்கையாகவே மாறப்போகிறது. இந்த கண்ணீர் துளியின் பாரம் அவர்களால் தாங்க முடியவில்லை. எப்படியாவது உன் கஷ்டத்தை தீர்த்து விட மாட்டோமா? உன்னுடைய நிலை நிச்சயமாக மாறிவிடும் அல்லவா? உன்னுடைய இந்த சூழ்நிலையை மாற்றுவதுதானே இந்த கருப்பண்ணி வணங்குகின்ற உன்னுடைய குலதெய்வம் நானாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் அதை உனக்கு சரி செய்து கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணி இருக்கிறார்கள் அல்லவா? இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்வதுதான் உண்மை. ஏனென்றால் கருப்பன் அத்தனை அர்த்தங்களையும் புரிந்து கொள்வாய் என்று எதற்காக அப்பன் அதனை உன்னிடத்தில் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள். இன்று இந்த நல்ல நாளில் என் பிள்ளை நீ அவர்களின் குலதெய்வத்தில் செய்ய போகின்ற விஷயங்களையும் நீ தெரிந்து கொண்டாய். ஆனால் நிச்சயமாக நீ வாழ்க்கை நீ வேண்டி விரும்பிய அத்தனை விஷயங்களும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் இருந்து இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு சொல்கின்ற ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை ஒன்று சேர கொடுக்க தயாராகிவிட்டது என்பதை நீ புரிந்து கொள். எப்போதுமே நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக நல்ல பலன்கள் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களும் நல்ல பலன்களை இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலே உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய மகிழ்ச்சி சூழ்ந்து வந்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும். நான் இருந்து உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளும் உன்னை இனிமேலும் காயப்படுத்தாமல் அடுத்தடுத்து என்னவென்று அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்து செல்ல தயாராகிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் நான் சொன்னது போல உன்னுடைய கண்ணீர் துளிகள் தெய்வத்தின் பாதத்தில் விழுந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில் தெய்வம் முழுமையாக நுழைந்து விட்டது. உனக்கு என்ன பிரச்சனை, எது பிரச்சனை என்பதை தெரிந்து அதை தீர்த்து கொடுக்க யார் உன்னை காயப்படுத்தினார்களோ அவர்களை எல்லாம் அழிவை சந்திக்க வைக்க நிச்சயமாக இந்த கருப்பன் ஒருபோதும் உனக்கு உதவி செய்ய மாட்டான் என்பதையும், ஆனால் எதிரே இருக்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக தீர்த்து கொடுக்கின்றவள் என்று சொல்லும்படியாக இருக்கின்ற உன் குலதெய்வம் உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்த துன்பங்களை எல்லாம் களைந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க போகின்றேன் என்று இந்த நேரத்தில் நீ எதற்கெடுத்தாலும் கலங்கி விடாமல், இந்த நேரத்தில் நீ எதற்கெடுத்தாலும் மனம் வெதும்பி விடாமல், உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். அது போதும். எப்போதுமே நான் நம் குலதெய்வத்தை மட்டும் சந்தேகப்பட்டு விடக்கூடாது என்பதை மனதில் இருக்கட்டும். ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு நம்பிக்கையை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்வோம் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கருப்பன் சொன்னது போல உனக்கு புரிந்து விட்டதா? உன் குலதெய்வத்தின் காலடியில் என்ன இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டாய் அல்லவா? அதனால் அவர்களைத்தான் இனி உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களையும் மிக பெரிய அற்புதங்களையும் நடத்தி கொடுக்க போகின்றார்கள் என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாது. இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கு மாற்றங்களை கொண்டு வந்து உனக்கே உனக்கானதாக பல நன்மைகளை என்றும் எடுத்து சொல்லி எப்போதும் போல நீ பெருமகிழ்ச்சியோடு நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் கொடுத்து விட்டு துணிந்து விட்டேன். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இந்த கருப்பனின் ஆசிகளோடு முழுமையாக என் பிள்ளைக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க வேண்டும். அப்படியும் இன்னல்களுக்கும் சோதனைகளும் வருவதாக இருந்தாலும் கூட அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு நிச்சயமாக வரும். அப்பேற்பட்ட மன வலிமையை உனக்கு கொடுக்கும் என்பதையும் நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இப்போது உன் குலதெய்வம் எழுந்து நடக்க வேண்டுமென்றால் காலில் படிந்திருக்கின்ற அந்த கணம் கண்ணீர் துளியும் தீர்வினை உனக்கு கொடுக்க வேண்டும். அதை கொடுத்து விடாமல் எங்கும் சென்றுவிட முடியாது என்பதை புரிந்து கொண்டாலே அது போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.